Erode village லைஃப்லேருந்து லோகநாயகி. இன்றைக்கி காலையிலேருந்து மதியானம் வரைக்குமான ஒரு நார்மல் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சஷ்வினுக்கு ஃபஸ்ட் டே annualexam. அதனால் காலையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆனாலுமே கொஞ்ச நேரம் படிச்சுட்டு அப்படியே சமையல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ண வேண்டியதாயிருச்சு. அவசர சமையல் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் காஃபியும் ரெடி பண்ணிடுறது, நைட்டு வந்து மீதியாகிற சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சு அதையும் வந்து காலையில் கரைச்சி வச்சிட வேண்டியது. யாருக்கு எது வேணுமோ அதை குடிச்சுக்கோங்கன்ற மாதிரி. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக பழைய சாப்பாடு தான் குடிச்சிட்டு இருக்காங்க. நானும் சேர்ந்து அவங்களோட கொஞ்சம் குடிச்சிட்டு ஒரு எட்டு மணிக்காட்டு வந்துட்டு காஃபி குடிச்சிக்கிறது. அதனால இப்போ சிங்கில் பார்த்தீங்கன்னா காலையிலேயே ரெண்டு மூணு பாத்திரம் சேர்ந்துருச்சு. இந்த சின்ன குக்கரில் நாய்க்கு நைட்டு சாப்பாடு போட்டுட்டு மீதி சாப்பாடு இருக்குது. காலையில் கொஞ்சம் போட்டுட்டா சரியாக போயிடும். இந்த சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்தாது, நம்ம சாப்பாடு மீதி ஆகும்ல, அதையும் சேர கலந்து போட்டுறது. காலையில் கறந்துட்டு வந்த பாலும் காய வச்சாச்சு. இப்போ நைட்டு தேய்ச்சி வச்ச பாத்திரம்லாம் அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சுட்டு மோர் ஊற்றி வைக்கிறதுக்கு தனியாக, அப்புறம் இந்த வெங்காயம் உரிச்சு போடுற கூட தனியாக எடுத்து வச்சாச்சு. அப்படியே மோர் சிலுப்புறதுக்காகவும் வந்து காலையிலேயே பழைய சாப்பாடு கரைக்கும் போது தயிர் எடுப்போன்றதுனால அந்த ஆடை கொஞ்சம் தயிர்லாம் சேர்த்து மோர் சிலுப்புறதுக்காகவும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. காலையில் காஃபி குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சாப்பாடு இருந்தது வந்து இந்த பூனைக்குட்டி ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரு மாசமா அந்த பூனைக்குட்டி ரெண்டும் அதோட அம்மாவும் வந்து இந்த தட்டுப்பூர் கடையிலேயே தான் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா டெய்லியும் நானும் சஷ்வினும் மாற்றி மாற்றி அந்த பூனைக்குட்டிகளுக்கு மட்டும் சாப்பாடு கொஞ்சம் பாலும் கலந்து பனைஞ்சு போட்டுருது. அதோட அம்மா வந்து நல்லா விரட்டி விட்டுட்டு அந்த பூனைக்குட்டிக்கு மட்டும் சாப்பாடு போடுறது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதோட அம்மா தான் வந்து நான் வளர்த்துற மூணு பூனைக்குட்டியுமே வந்துட்டு கடிச்சு கொன்னுது.
இயல்பை
இயல்பை
இயல்பை மிக மிகைப்படுத்தி
மற்ற டைம்லலாம் கொஞ்சம் கண்டுக்காமல் ஃப்ரீயாகவே விட்டாலும் இந்த எக்ஸாம் டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாகவே பிடிச்சிக்கிறது. அவனுக்கு என்ன தெரியுன்றது அட்லீஸ்ட் ஒன் மார்க்னாவது படிச்சுட்டு போகணும், முழுசாக படிச்சுட்டு போகணுன்ற மாதிரி சின்ன சின்ன கொஸ்டின்ஸ்லாம் வந்து அப்போ படிக்க வச்சுக்கலாம். காலையில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் வந்துட்டு நீ எதையாவது படி படிச்சதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறது. நான் அப்படியே வெங்காயம் உரிக்கிறது, அந்த காயெல்லாம் தோல் சீவுறது, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து சொல்லி கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு அவனுக்கு வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு சமையல் ஆரம்பித்தா அவன் வந்து குளிச்சுட்டு முடிச்சுட்டு வந்துடுவான். வந்தோடனே சாப்பிட்றதுக்கு எதுவுமே இருக்காது. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவசரமாக தான் செய்ய வேண்டியதாக இருக்கும். அவன் குளிச்சுட்டு வரதுக்குள்ள அந்த பீட்ரூட்டை வந்துட்டு இந்த சாப்பரில் போட்டு அப்படியே பொடி பொடியாக சாப் பண்ணி எடுத்துட்டு அதை ஃபஸ்ட்டு வணக்கி விட்டுறது. அவனுக்கு வந்து சாப்பிட்டு டிஃபனுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி. நமக்கு வந்து அதுக்கப்புறமா கூட எது வேணால் செஞ்சுக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அவனுக்கு செஞ்சு அவனை தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா டைம் இருந்துச்சுன்னா டைமை பொறுத்து நமக்கு வந்து செஞ்சுக்கிறது. அவன் படிக்கும்போது அவன் இன்ட்ரெஸ்ட்டாக அதில் மூழ்கி போகிறானோ இல்லையோ, நான் வந்து ரொம்ப மூழ்கி போயிடுவேன் அவன் படிக்கும்போது. அதனால பார்த்தீங்கன்னா சமையலுக்கு கொஞ்சம் லேட் ஆயிரும். அப்படியே வெங்காயம் துரிச்சிட்டு காய் சுத்தம் பண்ணிகிட்டே உட்காந்துக்கிறது பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுது. சரின்ட்டு அவசர அவசரமாக செய்யறது. அவன் குளிச்சுட்டு வரதுக்குள்ளே இந்த வெங்காயம் மிளகா அப்புறம் பீட்ரூட்லாம் போட்டு தாளிச்சு விட்டு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா அவன் வரதுக்குள்ளே வந்துட்டு நல்லா வெந்துடும். அவனுக்கு தேங்காயும் பிடிக்காதுன்றதுனால அப்படியே போட்டு கலரி கொடுத்துட்டு கொஞ்சமாக தயிரோடு சாப்பிட்டு போயிடுவான். டிஃபனுக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயிர் போட்டு கலரி கொடுத்துட்டு பீட்ரூட் வந்துட்டு கடிச்சிக்கிற மாதிரி வச்சுக்கலான்ட்டு. இந்த கட்டிங் போர்டு பார்த்தீங்கன்னா புதுசுன்றதுனால அப்படியே கட் பண்ண உடனே வந்து அந்த பீட்ரூட்டோட கலர் வந்து அப்படியே பிடிச்சிக்கும். அதனால டக்குன்னு கழுவி வச்சுட்டேன். பார்க்கலாம் அதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ நாளைக்கு இப்படியே மெயின்டைன் பண்ண முடியுதுன்னு தெரியல. எனக்கு வந்துட்டு எப்பயுமே கையோட கையோட கழுவணும், அந்த மாதிரி கட் பண்ணுறது இந்த சாப்பர் அது எல்லாமே. அதனால கத்தி கழுவும் போதே வந்து இந்த க கட்டிங் போர்டையும் கழுவிடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் அப்படின்ட்டு. மற்றபடி பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நான் அப்படியாவும் போட்டு வச்சிருப்பேன் கையோட. ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதிரி கையோட கழுவுறனாலும் உண்டு, அப்படியே போட்டு வச்சிருந்து சிங்க்கு ஃபுல்லாக நிறச்சி வச்சுட்டு அப்புறமா மத்தியானமாக கழுவுறனாலும் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வடிச்சிட்டு வச்சாச்சு. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கட கருவேப்பிலை, மிளகாய் ஒரு ரெண்டு மூணு சேர்த்துட்டு இந்த உப்பு புளி மிளகாய் மூணுமே வந்து இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு வச்சுருக்கிறேன், அடுப்புக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிற மாதிரி. அந்த உப்புல வந்து கருவேப்பிலை பொடி கலந்து வச்சுருக்கிறேன். நம்ம நார்மலாக வந்துட்டு கருவேப்பிலையை தூக்கி எறிஞ்சிருவோன்றதுனால நல்ல ஹெல்த்தியான கருவேப்பிலை வரும்போது அதை வந்து அலசிட்டு காய வச்சு அப்படியே வந்து பொடியாக அரைச்சி உப்போட கலந்து வச்சுக்கிறது. முருங்கைக்கீரையும் அரைச்சி கலந்து வச்சுக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கருவேப்பிலையும் அரைச்சி கலந்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை வந்துட்டு எல்லா குழம்புக்குமே போடுவோன்றதுனால எந்த வித்தியாசமும் இருக்காது. இப்போ லைட்டாக உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா அந்த சாப்பர்லேயே வந்துட்டு கொஞ்சம் காயெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அப்புறமா உள்ளே ஊற்றிடுறது. அதை வந்து கை வச்சு எடுத்துட்டு இருக்கிறது இல்லை.
ஒரு சில பாத்திரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாலும் நம்ம சென்டிமெண்ட் வச்சிருப்போம். அந்த மாதிரி தான் எனக்கு இந்த குழம்பு வைக்கிற பாத்திரமும் இந்த வடச்சட்டியும் இது வந்து அத்தை நல்லா பழக்கி வச்சிருந்தாங்க. அதனால வந்து எனக்கு இதுல சமைக்கும் போது ஈஸியாகவும் இருக்குது, சீக்கிரமாகவும் ஆகிற மாதிரி இருக்குது. என்னதான் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு சில்வர்ல, அலுமினியம்ல, இரும்புல எல்லாம் இருந்தாலுமே நான் மோஸ்ட்லி யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா இதுதான். நிறைய பேர் வீடியோல பார்த்துட்டு இதை சேஞ்ச் பண்ணுங்கன்னு கூட சொல்லுவாங்க. ஆனா எனக்கு வந்துட்டு இதுல சமைக்கும் போது தான் கொஞ்சம் பிடிச்சிருக்குது. டக்குன்னு ஃபர்ஸ்ட் எடுக்கிறது வந்துட்டு இந்த பாத்திரம் தான். ஏன்னா இத்தனை வருஷமா வந்துட்டு அதுலயே பழகிட்டோம் இல்லையா, அதனால. இப்போ பீட்ரூட்டோட வேலை முடிஞ்சுது, அது பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொரக்காயும் தக்காளியும் வச்சு கடைஞ்சி வச்சிடலான்ட்டு தான் சொரக்காய் எடுத்து வச்சிருக்கிறேன். அப்படியே அந்த பீட்ரூட் வணங்கிட்டு இருக்கிறதுக்குள்ள சஷின் வந்து குளிச்சுட்டு யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு ரெடி ஆகி வந்து வாட்டர் பாட்டிலுக்குலாம் தண்ணி பிடிச்சி வச்சிருவான். நான் வந்து அந்த பீட்ரூட்டை வணக்கிட்டுட்டு அப்படியே நமக்கு அந்த சொரக்காய் வந்துட்டு தோல் சீவிட்டு இருக்கிறேன். ஆனால் அதை கட் பண்ணி தோல் சீவ ஆரம்பிச்சோன்னையாமே வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு காஃபிக்கு வந்துட்டாங்க. எட்டு மணிக்காட்ட வந்துட்டு காலையில தூங்கி எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல பழைய சாப்பாடு குடிச்சாலுமே காஃபி குடிச்சு குடிச்சு பழகிட்டதுனால ரெண்டாவது டைம் வந்து காஃபி குடிச்சாதான் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குதுன்றதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை சின்ன குண்டால ஊற்றி வச்சிருந்தேன். அதுக்கு ஒரு ஸ்டாண்டை வச்சு காஃபி வந்துட்டு சூடு பண்ண போயிட்டேன். இந்த சொரக்காய் சீவறதுக்குள்ள வந்துட்டு இடையில இடையில நமக்கு வந்து நிறைய வேலை வந்துகிட்டே தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா சொரக்காய் செய்யறதுக்கே ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கிற மாதிரி ஆயிரும். நல்லா பிஞ்சு காயா இருந்தால் வந்து அந்த தோல் சீவாம கூட போடலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் லைட்டாக முத்திட்டதுனால மேலே இருக்கிற தோலை சீவுனா தான் சாப்பிட முடியும். இல்லைன்னா வந்துட்டு நறுக்கு நறுக்குன்ட்டு அந்த தோல் வேகாத மாதிரியே இருக்கும். அதுவும் இல்லாமல் என்னதான் வந்துட்டு பிஞ்சு காயா இருந்தாலுமே அந்த தோல் சீவாம போட்டாலே வந்துட்டு அந்த காயோட டேஸ்ட்டே மாறி போன மாதிரி தான் இருக்குது. வெங்காயம் உரிக்கும் போதே வந்துட்டு இந்த பெரிய பாத்திரத்துல தண்ணி பிடிச்சிட்டு அதுக்குள்ள வெங்காயத்தை போட்டு தான் உரிச்சேன். அந்த வெயில் காலத்துல வந்துட்டு ஃபேன் இல்லாம வெங்காய தோல் உரிக்கவே முடியல. ஃபேன் போட்டுக்கிட்டா வந்துட்டு குப்பையெல்லாம் பறந்துடுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமா தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிறது. அதுக்குள்ளேயே வந்து வெங்காயத்தோல், அப்புறம் பீட்ரூட் சீவன தோல், அப்புறம் சொரக்காயோட தோல் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு லாஸ்ட்டாக வெள்ளை வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறமா கொண்டு போய் செடிக்குள்ளே ஊற்றிட்டு வந்துடுறது. செடிக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பழைய பக்கெட் வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே கொண்டு போய் அந்த தோலெல்லாம் போட்டுட்டு வந்துடுறது. ஒரே அடியாக வந்து செடிக்குள்ளே ஊற்றணும்னு செடியும் காஞ்சு போயிடும் அந்த காரம் தாங்காம.
இப்போ காஃபியும் வந்துட்டு சூடாயிருச்சு. சரி நான் அவங்களுக்கு வந்து வடிச்சு கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு எனக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு குட்டி டம்ளரில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்னு ஊற்றினேன். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் என் டம்ளர்லேருந்து கொஞ்சம் அவங்களுக்கு சேர்த்து ஊற்றிட்டு வச்சது தான். மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் குடிக்கவே இல்லை. அந்த அவசரத்தில் வந்து கொஞ்சம் மறந்துட்டேன். மறந்துட்டேன்னு சொல்ல முடியாது, அவசரத்தில் வந்துட்டு அதை நின்று குடிச்சிட்டு இருக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கலன்னு வைங்களேன். ஏன்னா சஷ்வின் பார்த்தீங்கன்னா எப்படி வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ஏமாத்தலான்ற மாதிரி தான் பார்ப்பான். பசிக்குமோ பசிக்காதோ தெரியல. இந்த நூடுல்ஸு, பரோட்டா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றான். ஆனால் இந்த சாப்பாடு நம்ம நார்மலாக செய்கிற காய் கீரை எல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எஸ்கேப் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு எஸ்கேப் ஆகிறான். அதனால வந்து ஃபர்ஸ்ட் அவனை சாப்பிட வச்சுட்டு அப்புறமா வந்து மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலான்ற மாதிரி தான். இந்த சாப்பரில் இருக்கிற லிட்டு அப்புறம் அந்த பிளேடு எல்லாத்தையுமே வந்துட்டு சும்மா வாஷ் பண்ணி வச்சுட்டா சொரக்காயே வந்துட்டு அந்த சாப்பர்லேயே போட்டு சாப் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு. அதை உட்காந்து அரிஞ்சிட்டு இருந்தாலும் இல்லை கத்தி வச்சு அரிஞ்சிட்டு இருந்தாலும் வந்து டைம் எடுத்துக்கும். அதுவும் இல்லாமல் கடையை போடுறது தான், தக்காளியும் சொரக்காயும் சேர்த்து கடையிறது தான். அதனால வந்துட்டு பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் கவலை இல்லை, ஈக்குவல் சைஸில் இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. ஆனால் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி எடுத்துட்டு சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். அப்படி இப்படின்னு அங்கே இங்கேன்னு போயிட்டு எப்படியோ ஒரு அரை சொரக்காயோட தோலை சீவியாச்சு. இப்போ வந்துட்டு இந்த மீதி சொரக்காயோட தோலையும் சீவியாச்சு. இப்போ வந்து ஓரளவுக்கு ரஃப்பாக கட் பண்ணி அந்த சாப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். சஷ்வின் வந்துட்டு நான் போட்டு சாப்பரில் அவனுக்கு எப்பயுமே வந்து இந்த சாப்பரில் சாப் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அழுத்தி அழுத்தி செய்யறது. அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த இழுக்கிற மாதிரி ஒரு சாப்பர் வச்சிருந்தேன். அதுல எல்லாம் வந்துட்டு நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு வருவான்.
ஏமா அது கூட கூட போட்டேன். அப்புறம் நீங்க அந்த இது மிளகு கடிக்க இது வாங்குவீங்களே, அது இது கழிச்சிருக்கேன்.
கொஞ்சம் நிறைய காய் போட்டுட்டோம்னா நம்மளே வந்துட்டு ஏறி நின்று அழுத்துற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு டைட்டாக இருக்கும், போகவே போகாது. நானே பீட்ரூட் கட் பண்ணும்போது அப்படிதான் ஆச்சு. சஷ்வின் வந்துட்டு கீழே வச்சுட்டா ஃபுல் ஃபோர்ஸை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கீழே எடுத்து வச்சுக்குவான். சஷ்வினுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா கதையுமே வந்துட்டு சொல்லியே ஆகணும். ஸ்கூலில் நடந்தது, எங்கேயாவது விளையாட போனால் நடந்தது, அது இதுன்னு சொல்லிட்டு காட்டுக்கு போனது நடந்ததுன்னு சொல்லிட்டு அவனுக்கு சொன்னாதான் வந்துட்டு திருப்தி ஆகிற மாதிரி இருக்குன்றதுனால எதையாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். நானும் வந்துட்டு சரி ஓகே அதில் ஏதாவது முக்கியமான மேட்ரு இருக்கும், இல்லைன்னா வந்துட்டு நமக்கு தேவைப்படுறது அவனை அப்படியே கொஞ்சம் பேச விட்டாதான் என்னெல்லாம் பண்ணுறான்றது தெரியுன்றதுனால கொஞ்சம் பேச விட்டு பாதியை காதில் வாங்கிக்கிறது. பாதிக்கு பாதி வந்து ஒன்றுமே இல்லாத விஷயமா தான் இருக்கும். சரி ஓகே சொல்லிட்டு போறான்னு சொல்லிட்டு அப்படியே கேட்டுக்கிறது. இந்த சொரக்காயெல்லாம் வந்து தோல் சீவினதுக்கு அப்புறமா ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு இதை வந்து அப்படியே ரஃபாக போட்டு கட் பண்ணி இந்த சாப்பரில் போட்டு எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணி முடிக்கும் போது பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு. அப்படியே இதை சாப்பரில் போட்டு கொடுத்தா சஷ்வின் வந்துட்டு அதை கட் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம வந்து கொஞ்சம் சாப்பாட்டை போட்டு பீட்ரூட்லாம் போட்டு கலரி வச்சிடலான்ட்டு பண்ணிட்டு இருந்தேன். சஷ்வின் வந்துட்டு அவசர அவசரமா போதும் போதும்னு நான் சொல்ல சொல்ல கேட்காம அழுத்திக்கிட்டே இருந்தா பாருங்க. கையை எங்கேயோ வச்சு நசுக்கிட்டான். அதாவது டப்பு டப்புன்னு அழுத்தும் போது அந்த ரெண்டு விரல் மட்டும் அடியில போய் மாட்டிக்கிச்சு போல இருக்குது. அப்புறமா விரல் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். நான் அதுக்கு தான் ஓவர் சீன் போடக்கூடாதுடான்னு சொன்னேன்.
போதும்.
பாருங்க, அப்படியே இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக வரணும்னு அவசியமே இல்லை. நம்ம எப்படி இருந்தாலும் வந்து அதை கடையை தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா விளையாட்டு பண்ணிக்கிட்டே ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டா. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் போடும்போது நம்ம அதே சைஸில் தான் கட் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லைன்றதுனால சரி இதே மாதிரியே கட் பண்ணிடுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன்.
இப்படி வந்து போடலாம். இப்படி.
இப்போ சொரக்காய்க்கும் எகைன் வந்துட்டு அதே ப்ராசஸ் தான். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, அந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை, மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டுட்டு, வெங்காயமும் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பர்லேயே போட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். பீட்ரூட்க்கு தனியாக, சொரக்காய்க்கு தனியான்ட்டு அதை போட்டுட்டு அப்படியே கொஞ்சமாக மஞ்சத்தூள், சாம்பார் தூள், உப்பு, இந்த சொரக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு தக்காளியும் வந்துட்டு அப்படியே கையிலேயே கட் பண்ணி அந்த பாத்திரத்துக்குள்ளே டேரெக்டாக போட்டுக்கிறது. இது எல்லாமே வந்துட்டு ஒரே அடியாக போட்டு வச்சுட்டு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துட்டோம்னா அது பாட்டுக்கு வணங்கிட்டு இருக்கும். சிம்மில் வச்சுட்டு போயிட்டா நம்ம வந்து அதை விட்டுட்டு அப்படியே அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். சஷ்வினுக்கு வந்துட்டு கொஞ்சமாக பீட்ரூட்டோட போட்டு கலந்து சாப்பாட்டை வச்சேன். ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே தயிர் ஊற்றுங்கன்னு சொன்னான். தயிரையும் ஊற்றி அப்படியும் பார்த்தீங்கன்னா பாதி சாப்பாட்டை வச்சுட்டு தான் போனான். இதுக்கும் அதே மாதிரி தான் சாப்பரில் இருக்கிற அந்த காயெல்லாம் ஒட்டிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்குள்ளேயே வந்துட்டு கொஞ்சமாக தண்ணியை பிடிச்சிட்டு அந்த மூடியை போட்டு அந்த மூடியில் இருக்கிற ஹோலை மட்டும் விரல் வச்சு அடைச்சிட்டு அப்படியே நல்லா அலசி இதுக்குள்ளேயே ஊற்றிடுறது. காய்க்கு தேவையான தண்ணி சேர்த்த மாதிரி ஆச்சு. சாப்பர் வந்துட்டு அப்படியே வாஷ் பண்ணி வச்ச மாதிரி ஆச்சு. திரும்பவும் வந்து நம்ம ஒரு தடவை சோப் போட்டு தேய்ச்சி வாஷ் பண்ணுவோம், இருந்தாலும் வந்துட்டு லைட்டாக அப்படியே வாஷ் பண்ணி வச்சிடுறது. இப்போ நல்ல ஒரு கலர் கலரி விட்டுட்டு சிம்மில் வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்துட்டு இருக்கும். லாஸ்ட்டாக வந்து நல்லா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்து கடைஞ்சிக்கலாம். இது வந்து சாப்பாட்டுக்கு சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். சீக்கிரமா வந்து வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சஷ்வின் மீதி வச்சுட்டு போன சாப்பாடு அப்படியே இருக்குது. ரொம்ப நேரம் இருந்தால் கெட்டு போன மாதிரி ஆயிரும்ன்றதுனால கையோட வந்து அதை சாப்பிட்டுக்கிறது. அப்படியே ஒரு ஒன்பது மணிக்கு வந்து கரண்ட் போனாலும் போயிடும். இப்போ ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே ஆச்சுனாலே எப்படா ஷடவுன் ஆகுன்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ டக்குன்னு வந்துட்டு மோரும் சிலுப்புறதுக்கு போட்டு வச்சலாம்னு சொல்லிட்டு மோரும் சிலுப்பியாச்சு. இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு எடுத்துட்டு வந்து டேபிள்லேயும் வச்சாச்சு. தயிர் வேற நைட்டு பால் கம்மியாக வச்சங்காட்டி அப்புறம் காலையில் கரைக்கிறதுக்கெல்லாம் தயிர் எடுத்துக்கிட்ட காட்டி தயிர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்ட்டு இப்போ காய வச்ச பாலில் கொஞ்சமாக தயிரும் பெற போட்டு வந்தாச்சு. இப்போ சொரக்காய் தக்காளி சேர்த்த கடையல், பீட்ரூட் பொரியல், ரசம், தயிர், மோர் எல்லாமே ரெடியாக இருக்குது.
அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ரிலேட்டிவ் வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டீ வச்சேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் குடிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கப்பில் ஊற்றி வச்சுட்டேன். ஆனால் லாஸ்ட்டாக வந்து குடிக்கலை. இப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு இருந்தால் தான் வந்து அல்சர் வந்துடுது, அப்புறமா வயிறு நெஞ்செல்லாம் வந்து எரிய ஆரம்பிச்சிருதுன்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து குடிக்கணும்னு தோணுச்சுன்னா குடிச்சுக்கிறது, இல்லைன்னா அப்படியே வச்சிடுறது. இப்போ அதுக்கப்புறமா வீடெல்லாம் ஃபுல்லாக சுத்தமாக கூட்டி தள்ளிட்டு ஒரு பன்னெண்டரை இருக்கும். சரி கையோடு வந்துட்டு இந்த பப்பாளி பழம் வந்து ஒரு ஓரளவுக்கு பழுத்திருந்துச்சு. நான் நல்லா பழுத்திருக்கும்னு நினச்சிட்டு கட் பண்ணிட்டேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பழுத்திருந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அந்த தோல்லாம் சீவ வேண்டியதாக போச்சு. நல்லா பழுத்திருந்துச்சுன்னா வந்து நம்ம தோல் சீவ தேவையில்லை, அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டா அந்த பழத்தை மட்டும் எடுத்து சாப்பிட்டுப்பாங்க. எங்கள் வீட்டில் எந்த ஃப்ரூட் இருந்தாலுமே கட் பண்ணி நீட்டாக கழுவி எடுத்துகிட்டு போய் அந்த பவுலில் போட்டு வச்சா மட்டும்தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா கையிலேயே தொடுறதே இல்லை. அப்புறம் டீ குடிக்கும்போது கொடுத்தாலும் டீ குடிக்கிறதா இதை சாப்பிட்றதான்ருவாங்க. அதனால ஃபஸ்ட்டே வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போய் டேபிள் மேலே வச்சுட்டா பார்க்கும்போது வந்து இதை எடுத்து சாப்பிட்டுருவாங்க. அப்புறமா கூட டீ கொடுத்துக்கலான்ட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு போய் உட்காந்துக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு இதை செஞ்சுட்டு இருக்கேன். அப்புறம் பப்பாளியை கட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு தடவை வந்து நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணணும். ஏன்னா அந்த பப்பாளியிலிருந்து குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தண்ணி மாதிரி ஒரு பால் மாதிரி வரும். அது வாயில பட்டால் நமக்கு வந்து புண்ணாயிரும்ன்றதுனால தண்ணியில் ஒரு வாட்டி வாஷ் பண்ணி வச்சிடணும். வாஷ் பண்ணி கொண்டு போய் டேபிள் மேலே வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து டிவி என்னவோ ஓடவே இல்லை. இப்போ தான் வாங்கி ஒரு ஒன் இயர் கூட ஆகலை. ரிலையன்ஸ் மாலில் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க, ரீகனெக்ட்ன்ற பிராண்டு. அதுக்கு கனெக்ஷனே போகலை. டிவியில் வந்துட்டு அந்த லைட்டே ஆன் ஆகலை. சஷ்வினும் போட்டு போட்டு பார்த்தா நானும் அதே தான் ட்ரை பண்ணேன். இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்துட்டு அதை பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களாலையுமே முடியல. என்னதான் வந்து குப்பையாக இருக்குது, தூசியாக இருக்குது, நீட்டாக இல்லைன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை இந்த டிவி டேபிள் கிட்ட சுத்தம் பண்ணாலும் எப்போதான் இப்படி இப்படி தான் சேர்த்துவாங்கன்னு தெரியல, நிறைய குப்பையை சேர்த்து சேர்த்து வச்சிடுறாங்க. அதை அப்படியே விட்டுட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா பார்சலுக்கு கொரியர்காரங்க வந்துருவாங்க. அதுக்குள்ளே நம்ம பார்சல்லாம் பேக் பண்ணி வைக்கணுன்றதுனால எனக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறேன். அந்த பப்பாளி வந்து தோல் சீவுனது அப்படியே கிடக்குது. சிங்க்லேயும் கொஞ்சம் பாத்திரம்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தால் இந்த வேலை நடக்காது, அதுக்குள்ளே வந்துருவாங்கன்ட்டு நான் அந்த வேலையை பார்க்க போயிட்டேன். அப்புறமா ஒரு ஒரு மணிக்கு மேலே தான் வந்து டீ வைக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். இப்போயும் நான் வந்து அதை எடுத்து போட மாட்டேன். எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் வந்துட்டு இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணுறது, எடுத்து போடுறது எல்லாமே. அடுத்த விளாக்ல பார்க்கலாம்.